ஆதி பிரம்மம் சத்குருநாதர் மூட்டைசாமி அவர்களின் பாதகமலங்களை பணிந்து இன்று சுவாமிகள் எங்களுக்கு 94ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டு சமாதி பாகம் செல்லும் வரை தியானம் என்றால் என்பதை பற்றி படிப்படியாக சொல்லி வந்தார். அதனை பற்றி தங்களுக்கு அந்த தகவலை தரலாம் என்று இருக்கிறேன். அதாவது கடவுளை அடைகிறதுக்கு ஒரு வழி தியானம்னு சாமி பல தடவை சொல்லியிருக்கார். இறைவனை அடையக்கூடிய அந்த வழி தியானம்ங்கிறது மனிதன் எப்படி கண்டுகொள்கிறான் என்பதை பற்றியும் சொல்லியிருக்கார். தியானம் செய்கிறவனுக்கு அளப்பரிய சக்தியை இறைவன் கொடுக்கிறான். ஒரு மனிதன் தியானம் செய்கிறதுக்கு துணை போகக்கூடிய முதல் பொருள் எந்த பொருள் நம்ம உடம்புலன்னா, எந்த பார்ட்டுனா அது மனித மூளை. அந்த மனித மூளையானது தான் அந்த கண்ட்ரோல் இல்லாமல் போகக்கூடிய அந்த மனசை கண்ட்ரோல் பண்ண வச்சு அந்த தியான நிலைக்கு அவனை எடுத்து செல்லுது. ஆனால் நம்ம மனித மூளையுடைய எடை எவ்வளவு? விஞ்ஞானப்படியும் சரி, மெய்ஞானப்படியும் சரி, சாமி சொன்ன கூற்றின்படியும் சரி, 1.360 கிராம் தான். சின்ன எடை தான். அதாவது ஒரு கிராமும் 360 மில்லியும். இதில் வந்து 2000 கோடி செல் இருக்குங்க. அந்த ஒரு கிராமும் 360 மில்லியில் 2000 கோடி செல் இருக்கு இந்த மனித மூளையில். அவற்றில் ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் சராசரி மனிதன் பயன்படுத்துகிறான். அதாவது தியானம் பண்ணாமல், அபியாசம் பண்ணாமல், யோகம் பண்ணாமல், தவம் செய்யாமல், எக்ஸசைஸ் பண்ணாமல், யோகா பண்ணாமல் இருக்கவே 1% மட்டும்தான் பயன்படுத்துகிறான். இந்த தியானம் செய்கிறவங்க, யோகம் செய்கிறவங்க, அபியாசம் செய்கிறவங்க ஒரு 4% வரையும் பயன்படுத்துகிறாங்க, இல்லை 5% வரையும் பயன்படுத்துகிறாங்க. அவங்க தான் பெரிய மேதைகளாக விஞ்ஞானிகளாக ஆகுறாங்க. நம்ம சர் சி.வி. ராமன், பழைய ஐசக் நியூட்டனு, கலீலியோ, இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். அப்போ 4% பயன்படுத்துகிறவங்க மேதைகளாகி நோபல் பரிசெல்லாம் பெறுறாங்க, விஞ்ஞானத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க, ராக்கெட்லாம் ஏவுறாங்க. 1% பயன்படுத்துகிறவன் சாதாரண மனிதனாக இருக்கேன். அப்போ 3% கூடும்போதே இவ்வளவு பவர் கிடச்சிருது. அப்போ 100% வரையும் பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, ஒரு 50% அது பயன்படுத்திட்டா பாஸ் மார்க்குங்கிறது ஏண்டா சங்கா, பாஸ் மார்க்குங்கிறது பள்ளி படிப்பு வரையும் 35, கல்லூரி படிப்பில் 40 போடுறாங்க இல்லையா? அந்த 40% பயன்படுத்திட்டா எவ்வளவு பவர் நமக்கு கிடைக்கும்? அதை மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டாலும் பயன்படுத்துறது இல்லை சாமி, முடியலை அவனால். ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளோடு இருக்கிறதுனால அவன் அதுலேயே அவன் கவனம் போயிடுது. அவன் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தியானம் ஒரு நல்ல வழிங்கிறத அவன் மூளை அதுக்கு நல்ல ஒரு பொருளுங்கிறத அவன் புரிஞ்சுக்கவே இல்லை. அப்போ மீதமுள்ள செல்களை எல்லாம் பயன்படுத்தி பல இணைப்புகளை எல்லாம் உருவாக்கி இறைவனின் பேராற்றலையும் பேரறிவையும் பெற்றவங்க தான் சித்தர்கள். இப்போ நம்ம 4% பயன்படுத்தி விஞ்ஞான மேதை ஆயிடுறாரு ஐசக் நியூட்டனு, சர் சி.வி. ராமன்லாம், ராமானுஜர் போன்ற கணித மேதை ஆயிடுறாங்க. இதை வந்து ஒரு 100% வரைக்கும் கொண்டு போகிறவன் கடவுளாகவே ஆயிடுறான். அப்போ அவனே சிவன், அவனே முருகன், அவனே சித்தன், அவனே ஓரறிவு முதல் 18 முதல் சித்தன் முதல் கடை சித்தன் வரை உள்ளவன், அவனே எல்லா பவரும் உள்ளவன். அதனால தான் நம்ம சாமியை பற்றி சொல்லும்போது ஆதி பிரம்மம்னு சொல்கிறோம், அவரே கடவுள்னு சொல்கிறோம், அவரே சிவபெருமான்னு சொல்கிறோம், அவரே முருகப்பெருமான்னு சொல்கிறோம், அவரே பிரம்மாங்கிறோம், அவரே விஷ்ணுங்கிறோம். அப்போ சில பேர் கூட நினைப்பாங்க, என்னடா இவர் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போதும் சாமி தான் எல்லாமே, சிவன் அவர் தான், பிரம்மா அவர் தான், விஷ்ணு அவர் தான், திருமூலர் அவர் தான், பாம்பாட்டி வரையும் அவர் தான் சொல்கிறாரு, அதிகமாக இவர் குருநாதருங்க தான் புகழ்றாருன்னு. சாமிக்கு புகழ்ச்சி தேவையில்லைங்க. அவர் ஒன்றும் எங்கள்கிட்ட இருந்து புகழ்ச்சியெல்லாம் எதிர்பார்க்கல. அவர் தான் சொன்ன உண்மையாக மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு மட்டும்தான் நினைக்கிறார். ஆக அந்த சித்த நிலையை அடைஞ்சவங்க கடவுள் ஆயிடுறாங்க. அப்போ அவங்களால இந்த அனிமா மகிமா லகிமா ஏற்கனவே சொன்ன கொஞ்சம் அட்டமா சித்து அவங்களால வானத்தில் பறக்க முடியும், ஆகாய மார்க்கம் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போக முடியும், தான் உருவ சிறுசாக்கிட்டு கடலுக்கு அடியில் போக முடியும், ஒரு நாடு நகரத்துக்கு போக முடியும், பல அதிசயங்களை செய்ய முடியும், அணுவை உடைக்க முடியும், எத்தனையோ இருக்குது. அந்த சித்த நிலையை அடைஞ்சவர் தான் நம்ம குருநாதர். அவர் இப்போ எங்கள்கிட்ட இந்த 93லேருந்து பழகினாலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கிட்ட ஒரு 8 வருஷம் அவர் சமாதி பாகனை ஒரு 22 வருஷம் நாங்கள் சாமிஜியோட, அதாவது குருநாதரோட, நம்ம கணக்கம்பட்டி ஐயாவோட அந்த 24 வருஷம் அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக, அதாவது ஒரு குடும்பத்தில் நம்ம தாத்தா மாதிரி, நம்ம வழிகாட்டி மாதிரி, நம்ம குருநாதர் மாதிரி, நம்ம கடவுள் மாதிரி எல்லாம். ஏன் மாதிரி மாதிரின்னு சொல்கிறேன்னா, அவர் எது மாதிரி நான் இருக்கேன்னு அவர் சொன்னதே இல்லை. நான் தான் கடவுள் மாதிரி, நான் தான் சிவனோ, ஏன்டா இப்படிலாம் பொய் சொல்கிற இடம்லாம் தான் சொல்லுவார். அப்படிலாம் நம்ம அந்த நிலைக்கு நம்ம குருநாதரை கொண்டு போகிறோம். அப்போ அந்த தியானத்தில் எவ்வளவு பயன் விளையுதுங்கிறத குருநாதர் நமக்கு இந்த 24 வருஷம் காலமாக எடுத்து காட்டினார். வாழ்க்கையினுடைய லட்சியம், அதில் வெற்றி பெறணும்னா ஒரு மனிதன் தியானம் பண்ணணுங்க. லட்சியம் இல்லாத மனித வாழ்க்கை நிரந்தரமற்றதுங்க. அப்போ தியானம் இல்லாத மனித வாழ்க்கை நிரந்தரமற்றது. அப்போ கண்டிப்பாக ஒரு லட்சியம் வேணும், அதுக்கு தியானம் வேணும். எனக்கு குடும்பம், என் மனைவி, என் பொண்டாட்டி, என் புள்ள, இதெல்லாம் நிஜம்தாங்க, பொய் இல்லைங்க. ஆனால் தியானம் செய்கிற ஒருத்தன் சன்னியாசியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சாமி சொல்லியிருக்கார். ஒருத்தன் சன்னியாசியாக இருந்து காவி உடுத்தி நீட்டலும் அழித்தலும் சன்னியாசமாக திருமூலர் சொன்னார். சாமி சொல்கிறாரு, ஏப்பா காவி கட்டினாதான் அவன் தியானம் பண்ணணுமா? அப்படிலாம் கிடையாதுப்பா. காவிங்கிறது ஒரு ஆடை, அதுக்கு ஒரு கலர், அவ்வளோதான். அது கட்டாயத்தான் சாமியார் ஆகணும்னு இல்லை, அது கட்டவன் சாமியார்னு அர்த்தம் இல்லை, அது கட்ட வந்தால் தியானம் பண்ணணும்னு அர்த்தம் இல்லை, அது கட்ட வந்தால் சன்னியாசின்னு அர்த்தம் இல்லை. அதாவது சராசரி மனுஷன், இப்போ சம்சாரியாக வாழ்கிறவனுக்கு தியானம் ரொம்ப முக்கியம் இருக்காரு. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சன்னியாசிகளை விட சராசரி மனிதன் தான் எதிர்கொள்கிறான். அதாவது இந்த காவி கட்டி சன்னியாசியாக இருக்கவன் சில பேர் வீட்டில் புடுங்கு தாங்காமல் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் காவியை கட்டி கோவில் ஓரத்தில் பிச்சை எடுக்கிறேன். அவனுக்கும் சன்னியாசின்னு தான் சொல்கிறோம். ஆனால் அவன் அது உண்மையான சன்னியாசம் அல்ல. தியானம் பண்ணி கடவுள் நிலையை தனக்குள்ள உணர்ந்து இருக்கவன் தான் உண்மையான சன்னியாசி. அது தியானத்தின் மூலமாக தான் பெற முடியும். தியானத்துக்கு 3 படி உண்டு சாமி. அது என்னென்னா, தாரணைன்னு முதல் படி. அதாவது மனதை வந்து ஒருநிலைப்படுத்துவது. நம்ம மனசு இருக்கே அலைவாயும். காலையில் ஒரு நினப்பு நினைக்கும், மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, நைட்டு ஒன்று, நொடிக்கு ஒரு நினப்பு. இந்த சாமிகிட்ட போவோமா பிரச்சனை தீருமா, அந்த சாமிகிட்ட போவோமா, எந்த மருந்தை சாப்பிட்டா வயிற்று வலி தீரும்னு நினைக்கிற மாதிரி. இவர் ரொம்ப பவரானவர், அவர் ரொம்ப பவரானவர், இவர் 18 சித்தரில் ஒருத்தர், அவர் திருமூலர், அவர் பாம்பாட்டி, இப்படி மனசானது அலபாயும். இந்த தெய்வத்தை கும்பிடுவோமா, திருப்பதி பெருமாளை கும்பிடுவோமா, வெங்கடாச்சலபதியை, இல்லை நம்ம சிவபெருமான மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கும்பிடுவோமா, இல்லைன்னா நம்ம கபாலீஸ்வரர் கும்பிடுவோமா, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை கும்பிடுவோமா, இப்படிலாம் மனசு நினைக்கும். ஏன்னா பிரச்சனை அந்த அளவுக்கு வந்து அழுத்தம். அழுத்தம் போது மனசு வந்து ஒருநிலைப்படாது. அதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு பேர் தான் தாரணை. அதாவது தாரணையை வந்து நாம் நினைக்கிற ஏதாவது ஒரு பொருள் மீதோ இல்லை இஷ்ட தெய்வத்தின் மீதோ இல்லை குருநாதர் மீதோ அந்த பொருளை நம்ம மனசை நிறுத்தி கண்ணை வந்து லேசாக மூடி கவனத்தை நாம் விடும் சுவாசத்தை மீது திருப்பி நாம் வணங்கும் தெய்வத்தையோ அந்த குருவையோ அந்த நபரையோ அந்த பொருளையோ பூர்வ மத்தியில் இருப்பதாக நினைத்து கொண்டு தாரணை செய்ய வேண்டும். அப்போ அந்த அலைபாயும் மன எண்ண ஓட்டத்தை தடுத்து நிறுத்தலாங்க. பலவிதமான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே வந்து போகிறது பார்த்தீங்களா? அந்த போக்கிலே முதல்ல விட்டு பிடிங்க. அப்படியே விட்டு பிடிக்கும்போது தேவையானது எதுவோ அது மட்டும் நிலை நிற்கும், தேவையில்லாததெல்லாம் ஓடி போயிடும். அப்போ உங்களுக்கு பிடித்தமான மந்திரத்தை உச்சரித்தபடி இருந்தீங்கன்னா காலப்போக்கில் இந்த தாரணைகளை மனம் ஒன்றுபட்டு அது நிலைப்பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள்னு சாமியை பல தடவை எங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கார்.
இரண்டாம் நிலை, தியானத்தில் அமர்ந்த உடனே, அந்த தாரணை மூலமாக அமர்ந்த உடனே புறச்சூழ்நிலை, வெளியில் உள்ள சூழ்நிலை ஃபுல்லாக மறந்து போயிருங்க. அப்போ அந்த தாரணையில் மனம் ஒன்றுபடும் போது உடம்பு லேசாகி போயிடும், கனமான உடம்பு லேசாகி போயிடும். நீங்கள் உங்களுக்குள்ளேயே பறப்பது போன்ற உணர்வுலாம் தோன்றும். நீங்கள் எந்த பொருளை தியானிக்கிறீங்களோ, குருவை தியானிச்சா குரு மேலே இருக்கும், உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை தியானிச்சா இஷ்ட தெய்வத்தின் மேலே இருக்கும், உங்கள் அப்பா அம்மாவை தியானிச்சா அப்பா அம்மா மேலே இருக்கும். அந்த மாதிரி மனம் ஒரு பொருளே நிலைத்து போகும். மூன்றாம் நிலை வந்து தியானத்தில் சமாதி நிலை. இது மிகப்பெரிய நிலை. அதாவது இது வந்து எல்லாருக்கும் கை கூடிடாதுங்க. தொடர் பயிற்சி செஞ்சு விடாமுயற்சியோட தாரணை செஞ்சு இரண்டாம் நிலையில் புறச்சூழ்நிலையெல்லாம் மறந்து மூன்றாம் நிலையில் ஆழ்நிலை தியானம், ஆழ்நிலை தியானம் போய், அதாவது ஆழ்நிலை தியானம் என்பது ஆள் மனசுக்குள்ளே போய் அந்த தியானம் பண்ணும்போது இந்த சமாதி பாக நிலையானது கிட்டும். அதாவது உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு கரைஞ்சு போகிற உணர்ச்சி ஏற்படுது. இந்த சமாதி பாகத்தில் உடம்பு படிப்படியாக ஐஸ்கிரீம் மாதிரி கரைஞ்சிரும். கரைஞ்சு உடம்பே இல்லாத நிலை ஏற்படும். அதாவது முற்றும் உடம்பு கரைஞ்சு உடம்பு லேசாகி அந்த மன தரிசனம் கிடைக்குங்க. அந்த மன தரிசனங்கிறது என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு பேர் ஆத்ம தரிசனம்னு பேர். அதாவது அந்த ஜீவாத்மாவானது படிப்படியாக, நமது ஜீவாத்மா உயிர், அந்த ஜீவாத்மாவானது படிப்படியாக பரமாத்மாவுடன் கலப்பது, இறைவோடு ஒன்றுபடுவது. இப்போ நம்ம வேற இறைவன் வேறன்னு இறைவனை கோயிலில் போய் தேடுறோம், இறைவனை குருவிட்ட தேடுறோம், இறைவனை அப்பா அம்மாட்ட தேடுறோம், இறைவனை சமாதி பாகங்களில் தேடுறோம். ஆனால் நீங்கள் இந்த சமாதி பாகத்துக்கு போகும்போது ஜீவாத்மா பரமாத்மாவோட கலந்துருது. ஜீவாத்மா உயிர், பரமாத்மாங்கிறது இறைநிலை. அதோட கலக்கும்போது இந்த நிலைக்கு பேர் தாங்க சமாதி நிலைன்னு பேர். புரிஞ்சிச்சான்னு சாமி எங்களை பல தடவை கேட்டிருக்காருங்க. ஆக இதன் மூலம் இறைவனோட நம்ம ஐக்கியப்படுத்தி கொள்கிறோங்க. நமது முழு திறமையும் வெளிப்படுத்தி இந்த ஆற்றலை பெறுறோம். அப்போ அந்த ஆற்றலை பெறும்போது நமக்கு அதிகமான பவர் வந்துடுது. நமக்கு அதிகமான பவர் வந்துடுது. அந்த பவரில் நம்ம என்ன நிலையை வேணாலும் எந்த நிலையை வேணாலும் நம்ம அடைஞ்சு அந்த இடத்தையே தெய்வீகம் நிறைஞ்ச இடமா மாற்றிடுறோம். இந்த தியானத்துக்கு எத்தனை, அந்த தியானத்துக்கு உகந்த காலம் எந்த காலம் அப்படின்னா சந்தியா காலம். அது என்னது சந்தியா காலம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். காலை அல்லது மாலை.
நேரத்தில் தியானம் பண்ணணுங்க. அப்போ வந்து வயிறு வந்து காலியாக இருக்கணும். நல்லா தின்னு விட்டு, அதாவது சாப்பிட்டு விட்டு, வயிறு மட்டும் சாப்பிட்டு விட்டு தண்ணியை குடிச்சு விட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. வயிறு காலியாக இருக்கணும். தியானத்துக்கு உரிய இடம் வந்து சுத்தமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். தெய்வீகமான இடமா இருந்தால் தியானம் ஈஸியாக கைகூடி இந்த சமாதி பாக நிலை கிட்டும். தியானத்தின் பொழுது வெறும் தரையில் உட்காரவே கூடாதுங்க. ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து தான் தியானம் பண்ணணும். பத்மாசனத்தில் பண்ணலாம், சித்தாசனத்தில் பண்ணலாம், சுகாசனத்தில் பண்ணலாம். தேகமும் தலையும் கழுத்தும் நேராக வைக்கும்போது நுரையீரல் காற்றானது, நுரையீரல் அந்த காற்றானது முழுமையாக நிறைஞ்சு போயிருங்க. உங்கள் தேகம், உடம்பு, உங்கள் தலை, தலைப்பகுதி, உங்கள் கழுத்து, இது ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அப்புறம் என் பிள்ளை என் உறவு என்ற எண்ணத்தை அகற்றணும். தியானம் பண்ணுறவங்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், வாழ்க வையகம்னு நினைக்கணும். அதாவது வள்ளலார் மனநிலை, வாழ்க வையகம், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அந்த மனநிலைக்கு வரணும். தியானத்துல இருந்து விடுபடுறான் பார்த்தீங்களா, தியானம் பண்ணுறேன் விடுபடுறான் பார்த்து தியானத்தை முடிக்கிறான் பார்த்தீங்களா. அவன் முடிக்கும் போது திடீர்னு எழுந்துடக்கூடாதுங்க, அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி செய்யும்போது தடுமாற்றம் ஏற்படும், பிரச்சனைகளும் வரும் உடம்புக்கு. தொடக்க நிலையில் சுமார் 10 முதல் 15 நிமிடம் தியானம் பண்ணுறவங்க ஒருத்தங்க, பிறகு படிப்படியாக நேரத்தை நீடித்து 1 மணி நேரம் வரையும் தியானம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது மன இறுக்கம் போயிடும், நல்ல உறக்கம் வரும், நாடி துடிப்பு 3 முதல் 5 வரை குறையும், தியானத்தில் மன அமைதி வரும், இந்த இரத்த கொதிப்பு வராமல், ப்ரெஷர் வராமல், ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் வராமல் தடுக்கும். அப்போ போதை மருந்து பழக்கம், மது பழக்கம், புகையிலை பழக்கத்திலிருந்து விடுபடலாம். அப்போ இந்த தியானமானது முழுமையாக நம்மளை வந்து நல்ல மனிதனாக மாற்றுறதுக்கும் இறைநிலை அடையிறதுக்கும் உதவுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறங்க. அந்த தியானத்தை பற்றி சாமி எடுத்து சொன்னதை இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.